என்ன பண்ற?
இஞ்சி அப்பா இடத்த பிடிச்சிக்கிட்டியா?
கோவிந்தன் வாங்க, வணக்கம். ஹாய் அண்ணா, வணக்கம் கோவிந்தன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு கோவிந்தன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன கோவிந்தன்?
கிருஷ்ண கோவிந்தன்.
கிருஷ்ண கோவிந்தன்.
கோமாங்க தெரிஞ்சு போச்சு.
இது புது கோவிந்தன். புது கோவிந்தனா? சரி சரி.
நல்லா இருக்காங்க, ஊருக்கு போயிட்டாங்க.
இங்கே தான் இருக்காரு. வணக்கம் வாங்க. ஒரிஜினல் கோவிந்தன் அப்படிங்களா? சரி சரி. தம்பி என்ன பண்றாரு?
ம். தேடி அடிச்சிட்டாங்கன்னா லைவ் போட முடியாது. ரொம்ப சரி.
எப்போ கும்பாபிஷேகம்? இந்த வாரமா?
பத்திரிக்கைலாம் வாங்கினா இந்த வாரமாங்க.
அது உள்ள சாயம்பரத்துக்கு.
ம்.
சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சு கோவிந்தன். மதியம் சாப்பிட்டோம், இரவு ஒன்றும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஏன் கிழமை என்னமோ நினைக்கிறேன்.
அதுக்கு இப்பயே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் கட்டுவாங்கல்ல, நான் எல்லாம் வேலை பார்க்கணுமில்ல, அங்கங்கே ரெடி பண்ணணுமில்ல. இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தி நாலா?
ம்.
ஆஹா, இருபத்தி அஞ்சு.
காலை மதியம்
நான் மூணு நாள்
காலையிலையும் மதி மதினி பார்த்தாங்க.
ம் எப்போ?
நீ பார்த்தியா?
நேற்று.
காலையில் மதினி பார்த்தாங்க.
கா நேற்று நேற்று காலையில்.
நானும் பார்த்தேனே, என்ன தூக்கி காட்டினாரு.
ஆ ஆஹா, குழந்தைய பார்க்கல, தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்.
லைவ் சேட் பண்ணேன்.
தம்பியா? ஆமாம் கோவிந்தன்.
தம்பி பார்த்தீங்களா?
செம்மையாக க்யூட்டாக இருந்தான் கோவிந்தன் ஆட்டம். பாப்பாவும் பார்த்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம். சத்தம் போடாமல் அசாமல் தூக்கி காட்டிட்டு படுக்க வச்சிட்டாரு. வணக்கம் வாங்க. யாரு பார்த்தா? நானும் பாப்பாவும்.
நேற்று லைவ் ஒரு நான் ரெண்டு மூணு சேட் பண்ணேன் சனிக்கிழமை காலையில்.
சரி சரி. வணக்கம் வாங்க. காலை இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். போச்சு உருட்டுறாங்க.
ஏய்
சூப்பரண்ணா, மிகவும் மகிழ்ச்சி.
இறங்கு கீழே.
தங்கச்சி என்ன பண்றாங்க கோவிந்தன்?
ஒழுங்கா வந்துடும்.
வணக்கம் வாங்க. இரவு வணக்கம் நண்பர்களே. நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, பேசலாம். கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படியா? சரி சரி. என்ன சொல்லுவாங்க அந்த கத்திக்கிட்டே இருக்கிறது? அந்த ஏதோ ஒன்று உரைச்சி ஊற்றுவாங்களா? அதுனா
ம் வசம்பு.
ஏதாச்சும் அது ஜீரண கோளாறுக்கு தானே வசம்பு ஊற்றுவாங்க.
ம்
கத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
கிரே பாட்டில் பொட்டு
அது எனக்கு தெரிலவா.
அது எல்லாருமே வாங்கி வச்சுருப்பாங்க. குழந்தைங்க பிறந்தாவே பூசுவாங்க எல்லாருமே.
வணக்கம் வாங்க. என் மேலே உள்ள கோவத்தை தம்பி மேலே.
குழந்தைங்கன்னா கத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
அப்படியா? உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை தம்பி மேலே காட்டுறாங்களா? Like done. ரொம்ப நன்றிம்மா. வணக்கம் வாங்க. கத்துறது ஒய்ஃப். சரி சரி
ம்.
சரி, உங்ககிட்ட உரிமையோட கத்தலாம்ல தங்கச்சி. டெய்லியுமே கத்திட்டு இருக்காங்க. அது அவங்களோட அன்பின் வெளிப்பாடு கோவிந்தன்.
நான் கத்துனா ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்.
நீங்கள் கத்தினாலும் ஏற்றுக்கிறேன்.
கோவிந்தன், நீங்கள் கேளுங்க. அவங்க கத்துனா அன்பின் வெளிப்பாடுங்கிறாங்க, நான் கத்துனா சண்டைக்கு வராங்க. இது என்ன நியாயம்? கேளுங்க, நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்க.
ம்,
ம்.
அப்படி சொல்லுங்கள்.
ஆ.
ம், அப்படி சொல்லுங்க. என்ன கோவிந்தன், அப்படியே அண்ணி பக்கம் திரும்பிட்டீங்களா? வணக்கம் வாங்க. அப்படி சொல்லுங்க. ஆ, ஆமாம், வீட்டுக்கு வீடு வசம்பு.
வாசம்பா வாசப்படியா?
வா வாச ஆ வீட்டுக்கு வீடு வாசப்படி.
வாசம்பா.
ஆமா கோவிந்தன்,
வீட்டுக்கு வீடு வாசப்படி. வாசப்படி இல்லைன்னா
அது அன்பின் வாசப்படி. என்ன சொல்றது, அதுதான்.
ம் இனிமேல் எது கத் நான் எது பேசினாலும் வாயே பேசக்கூடாது.
ம், அப்படிதானே இருக்கேன்.
ம்.
ஆ, என்ன பொய்?
பொய் பொய் பொய்.
வணக்கம் வாங்க. இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
எல்லாரும் வீட்லையும் அதுதான். என்ன பண்ணுறது கோவிந்தன்?
தலையெழுத்து.
பாப்பா பால்
ஆஹா போ பாப்பா. ஏன் பாப்பா என்ன போட்டுடுற?
அதான் வராங்கண்ணா.
இங்க ஒரு அம்மா பாரு, காசு படியில் கிடக்குறாங்க.
கோவிந்தானே இன்னைக்கு சண்டே பேசலண்ணா. இங்கே வெளியில் போயிருப்பீங்களாட்டு இருக்குது. வணக்கம் வாங்க, இரவு வணக்கம் நண்பர்களே. அண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாக மோகன் சி கோவிந்தன், அதுதான் உண்மை. தங்கமுத்தண்ணா வாங்க, வணக்கம். அண்ணா திருந்திட்டார் மதினி, இனிமேல் உங்களுக்கு பிடித்த மோகன் மாமா. வணக்கம் வாங்க. நான் எங்கேயும் போகலை, நம்ம ஊரத்தான் சுற்றிக்கிட்டே இருந்தேன். அப்படிங்களா பிரதர்? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சிஸ்டர் நலமா? எல்லாரும் நான் நல்லா இருக்காங்கக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
யாரு?
என்னோட ஷார்ட்ஸில் எல்லாம் ஒரு கமெண்ட் போடுங்க. உங்களோட நோட்டிஃபிகேஷனே ஷார்ட்ஸுக்கு போட்டாலும் வருது.
வரமாட்டேங்குது.
அப்படிங்களா? சரி சரி. வணக்கம் வாங்க. கோவிந்தன் சொன்னது கேட்டியா?
என்னது? ஆ?
ஆ
என்ன?
நான் எங்கேயும் போகல, நம்ம ஊரை தான். ஹாய் வணக்கம் வள்ளி அக்கா.
இல்லை, என்ன சொன்னாங்க கோவிந்தன்?
ஆமாம் ஆமாம்.
நான் எங்கேயும்
அண்ணா திருந்திட்டார் மதினி, இனிமேல் உங்களுக்கு பிடித்த மோகன் மாமா தான்.
கிட்ட மோகன் மாமா. ஆஹா.
கிருஷ்ணவேரி கோவிந்தன் ஹாய் வள்ளி அக்கா. தங்கமுத்து ஹாய் வணக்கம் வாங்க தங்கமுத்தண்ணா.
யார் ஒரு லைக் ரிவேஸில் போயிட்டாங்க. சந்தோஷ் வாங்க, வணக்கம். வணக்கம் வாங்க. இந்தா, பாப்பாட்ட கொடு.
பாப்பாலாம் கவுந்துருச்சு.
ம்
கவுந்துருச்சிருச்சு பாப்பா.
ம். வணக்கம் வாங்க. சிட்டுக்குருவி இனிய இரவு வணக்கம் உடன்பிறப்பே. அண்ணா இரவு வணக்கம் வாங்க. நாலாவது லைக் டன், ரொம்ப நன்றி. வாங்க வணக்கம், பேசலாம் வாங்க நண்பர்களே. சல்மான் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? வணக்கம் வாங்க. நன்றி வாங்க வணக்கம். இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
ஏய் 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 ஏய்.
ம்.
No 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 no.
வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
என்ன மிச்சன்? வாங்க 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 மிச்சன்.
வணக்கம் வாங்க.
வாங்க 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 மிச்சன்.
இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
வாங்க வாங்க மிச்சன்.
வணக்கம் வாங்க. நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். வணக்கம் வாங்க. நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க பேசலாம்.
வணக்கம் வாங்க. வணக்கம் சார், வணக்கம் வாங்க. எந்த ஊர்? நாங்கள் சேலம். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? லைவ் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, பேசலாம். வணக்கம் வாங்க. நான் சென்னை. அப்படிங்களா? சரி சரி. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க, வணக்கம். லைட் போட்டான்.
உண்டு.
என்னடா மின்சன், என்ன சவுண்டு? ம் வணக்கம் வாங்க. என்னடா? ஆ என்ன வேணும்? ஆ எங்க ஆளு காலையிலேருந்து காணோம், இப்போ வந்து கத்திட்டு இருக்கிற?
ஏன்?
ஓ
அவன் சொல்றான் உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு.
ஏய் அடங்குடா.
ஏ சாமி.
மின்சன், ஏன் என்ன மின்சியா?
சரி, கட் பண்ணிக்கலாம். அப்புறம் எட் எட்டரைக்கு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஓட்டுமா?
உன்னோட எட்டரைக்கு ஒட்டுக்கா போகலான்னு.
ஆ, அதுக்கு என்ன, கூப்பிட்றான் போ.
மின்சன் சாமி, மின்சன் சாமி, என்ன? என்னது?
ஓகே நண்பர்களே, பாய். எட்டரை மணிக்கு வந்துடுங்க லைவுக்கு.